திருவண்ணாமலைக்கு நாங்கள் கிரிவலம் போன அனுபவமும் கோயிலில் சாமி பார்த்த அனுபவம் பற்றி தான் இந்த வீடியோவில் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். திருவண்ணாமலை கிரிவலம் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேரத்துலேயே திருவண்ணாமலை கிளம்பிட்டோம். போன முறை ஒய்ஃப் வரல, இன்றைக்கி தான் நானும் வந்து கிளம்புறோம்.
இல்ல, நானும் செகண்ட் டைம்.
அதான் நான் இப்போ தேர்ட் டைம் போகிறேன், இது செகண்ட் டைம். சரி ஓகே, இங்கே வந்து டைமிங் 5:30 ஆகுது. பஸ் இருந்துச்சுன்னா டக்குன்னு ஏறிடலாம். கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். வாங்க பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பஸ் ஸ்டாண்ட் போனோடனே திருவண்ணாமலைக்கு ஒரு பஸ் இருந்தது. பஸ் அப்போ தான் வந்து கரெக்டாக அந்த ட்ராக்கில் நிறுத்தியிருந்தாங்க. ஸோ கடகடன்னு போய் உட்காந்துட்டோம். ஏன்னா சீட்டு டைம் ஆக ஆக கிடைக்காது, அதனால் போய் வேகமாக உட்காந்தாச்சு. ஸோ இந்த பஸ் வந்து 6 மணிக்கு கரெக்டாக எடுப்பாங்களாட்டிருக்கு. 5:30க்கே என்னமோ நாங்கள் பஸ்ஸில் போய் உட்காந்தோம். அதனால தான் பஸ்ஸில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தது. திருவண்ணாமலை போகும்போதெல்லாம் பஸ்ஸே ஃபுல் ஆகிடுச்சு, அந்தளவுக்கு கூட்டம். இதில் வந்து என்னென்னா, இந்த ரூட் வந்து நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா அரூர், ஊத்தங்கரை, செங்கம் அந்த வழி போகிற பஸ் ஆட்டிருக்கு. சரியான ஸ்பீடு, ரோடு அந்த பக்கம் நல்லாயிருக்கு. ஸோ அதனால் டைம் போனதே தெரியல. ஸோ டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு 145 ரூபா, சின்ன பசங்களாக இருந்தால் ஆஃப் டிக்கெட்டு. ஸோ நம்ம சேனல் வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், நிறைய யூஸ்ஃபுல்லான டீட்டெயில்ஸ் ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். ஸோ நாங்கள் போனது வந்து இப்போ அமாவாசைக்கு போக ஆரம்பிச்சிருக்கோம். அண்ணாமலையாரோட அனுமதியோட பௌர்ணமி அன்றைக்கி ஒரு நாளைக்கு கிரிவலத்துக்கு போய் பார்க்கணும். சரி ஓகே, அடுத்து திருவண்ணாமலை போயிட்டு அவங்க மீட் பண்ணுறோம். ஸோ வழியில் சாப்பிட ஒரு இடத்துல நிறுத்தினாங்க. சாப்பாடு எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு சாப்பிட உட்காந்தோம். சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செங்கம் ரூட்டில் இந்த முறை போயிருந்தோம். ரோடும் நல்லா சூப்பராக இருந்தது. டைம் வந்து திருவண்ணாமலை ரீச் ஆனதே தெரியல. இந்த ஹோட்டல் பேர் வந்து நியூ சரவண பவன். நாங்கள் சாப்பிட்டது இட்லி, தோசை எல்லாமே ரேட்டும் கரெக்டாக இருந்தது, டேஸ்ட்டும் சூப்பர். டைம் கரெக்டாக 10 மணிக்கு திருவண்ணாமலை ரீச் ஆகிட்டோம். செவ்வாய்க்கிழமை மணிக்கு கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்கு போகாமையே கிளம்பிட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். என்ன ஒரு ஆச்சரியம், நாங்களும் எதிர்பார்க்கவே இல்லை. வடவீதி சுப்பிரமணிய சுவாமி கோயில்னு கரெக்டாக பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இந்த கோயில் இருக்குது. பஸ்ஸு நேராக வந்து இந்த ரூட்டில் நிறுத்தினாங்க. இறங்கினோடனே நேராக கோயில் தான் தெரிஞ்சுது. சரி ஓகே, கோயில் திறந்துருக்கு, வேகமாக ஓடிடலாம் அப்படின்னு சொல்லி டைம் வந்து செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால கோயில் வந்து இவ்வளோ நேரம் திறந்துருக்காங்க. ஏன்னா மற்ற டைமாக இருந்தால் கொஞ்சம் நேரத்துலேயே பூட்டிடுவாங்க. நாங்கள் போய் இறங்கினோடனே கடகடன்னு போய் சாமி கும்பிட்றதுக்கு உள்ளே போனோம். சரி செவ்வாய்க்கிழமை சாமிக்கு விளக்கு வச்சு கும்பிடலாம், சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு விளக்கும் முன்னாடியே வாங்கிட்டு அப்புறம் உள்ளே போய் சாமி கும்பிட்றதுக்கு நின்னோம். சரியான கூட்டம். அப்போவே விளக்கு வச்சுட்டு போய் நின்றுட்டு இருந்தோம். டைம் வந்து 10:15க்கெலாம் கோயில் வந்து நட சாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக வந்து சாமி கும்பிட்டு, ஸோ நடக்க ஆரம்பிக்கிறது நைட் டைமுங்கிறதுனால டீ சாப்பிட்டா அந்தளவுக்கு சரி வராது அப்படின்ட்டு சரி ஒரு பாதாம் பால் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். ஸோ இந்த கடை பாம்பே பாதாம் பால் அப்படின்னு ரொம்ப நாளாக இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலை போகும்போதுலேருந்து இருக்குது. கடை கொஞ்சம் முன்னாடி இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் தள்ளி வச்சுருக்காங்க. பூதநாராயண பெருமாள் கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே கடை இருக்கும். ஏன்னா அந்த ஒரு கிளாஸ் பார்த்தீங்கன்னா 1/4 லிட்டர் கூட வராது. ஆனால் அது 35 ரூபா. ஏன்னா பாதாம் அந்தளவுக்கு போட்டு தரனால சரி நடக்கிறதுக்கு நல்லா தெம்பாக இருக்கும்ன்ட்டு ஒரு கிளாஸ் வாங்கி நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். பூதநாராயண பெருமாளை வணங்கிட்டு
பூத நாராயண பெருமாள் சுவாமி கும்பிட்டு தான் கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணணும். அதனால இப்பதான் கும்பிட்டு.
இங்கேருந்து ஆரம்பிக்க போகிறோம். இதுதான் கிழக்கு வாசல். கிழக்கு வாசல் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நிற்கிறோம். சாமி நல்லா வணங்கிட்டு இதுக்கு மேலே தான் கிரிவலத்துக்கு கிளம்ப போகிறோம். கற்பூரம் வச்சு ஏற்றிட்டு நல்லா வணங்கிட்டு சாமி கும்பிட்டு கிளம்புறோம். வாங்க அப்படியே கிளம்பலாம். கிழக்கு கோபுரத்துலேருந்து நேராக வந்து நம்ம கிரிவலத்தை ஆரம்பிக்கணும். 10:50. ஸோ மொதல் லிங்கம் இங்கே இந்திரலிங்கத்தை வணங்கிட்டு நம்ம கிரிவலத்தை ஆரம்பிக்கிறோம். இந்திரலிங்கத்தை வணங்கிட்டு நம்ம திரும்பினோடனே இந்த நேர் ரோடு ஃபுல்லாகவே ரோடு ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அதனால் எல்லாம் பறித்து போட்டிருக்காங்க. ஸோ நடக்கும்போது பார்த்து கவனமாக நடங்க. அநேகமாக வந்து சீக்கிரம் வந்து ரோடு போட்டுருவாங்களா தான் இருக்கும். ஏன்னா போன முறை போகும்போது இந்த ரோடு வந்து எதுவும் வேலை நடக்கலை. ஆனால் இந்த டைம் தான் ரோடு வேலை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அநேகமாக சீக்கிரம் அவங்க கடகடன்னு முடிச்சிருவாங்க. இருந்தாலும் அந்த ஜல்லி வந்து காலில் நல்லா குத்துது. அதனால் பொறுமையாக நடங்க. கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் ஆஃப் லேடிஸ், ஒரு 4 இல்லைனா ஒரு 5 லேடிஸ் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 45 வயசுக்கு மேலே எல்லோரும் இருக்கும். அப்புறம் ஒரு ஜென்ஸு வந்து 2 பேர் வந்திருந்தாங்க. அந்த லேடிஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி இந்த மாதிரி வீட்டில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் அது கூட வந்தவரில் ஒருத்தர் வந்து ரொம்ப ஆன்மீகத்தை பற்றி நல்லா இன்வால்வ்டாக பேசிகிட்டு இருந்தார். ஸோ அவங்க முன்னாடி வந்து இவங்க அவங்களோட குறையெல்லாம் சொல்லி கொஞ்சம் கண் கலங்கிட்டாங்களாட்டிருக்கு. இந்த நிகழ்வுலாம் கோயில் அண்ணாமலையாரை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி அந்த க்யூவில் நிற்கும் போது இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி அழுதோடனே அவர் ஆன்மீக தகவல் சொல்லிட்டு இருந்தவர், எதுக்கு அழுகிற, கோயிலுக்கு வந்துட்டு எதுக்கு அழுத, எதுக்கு நீ எப்படி அழுவலாம், நீ அவரை வந்து பார்க்க வந்திருக்க, அவர் கோயிலில் இருந்து எதுக்கு அழுத, அவருக்கு எல்லாமே தெரியும், நீ அழுகுறதெல்லாம் இப்போயே நிறுத்து, அவர் பார்த்துக்குவாருன்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நடந்தது வந்து ஒரு பாட்டி வந்து பார்த்திங்கன்னா தெரியாமல் அந்த பாட்டி யாசகம் கேட்டு வந்த பாட்டி அவங்கள்ட்ட வந்து எதுக்குமா நீ அழுகுறன்னு கேட்கும்போது அவங்க இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி வீட்டில் பிரச்சனைன்னு அழுகுறாங்கன்னு. அந்த பாட்டி வந்து எடுத்த ஒரே வார்த்தை சொன்னது என்னென்னா, ஊருக்கே படி அளக்கிறவருமா இந்த அண்ணாமலையார், அவர் கோயிலேருந்து எதுக்குமா அழுகுற, எல்லாம் அவர் பார்த்துக்குவார், கவலைப்படாத அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. ஸோ அவர் கூட ஆன்மீக தகவல் சொல்லிட்டு இருந்தவர் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து பாத்தியில்ல உனக்கு வந்து எல்லாருக்கும் கிடைக்காத அருள் உனக்கு கிடைச்சிருக்கு, யாருக்கா வந்து சொல்லிட்டு போனாங்களா, உனக்கு வந்து அவருக்கு சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ கடவுள் வந்து இப்படி தான் மனித ரூபத்தில் யார் மூலியமாவது வந்து உதவி பண்ணுவாங்க, கவலைப்படாத, எல்லாமே நல்லதே நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிகழ்வை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. அந்த பாட்டி எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரில, டக்குன்னு வந்தாங்க, சொல்லிவிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அங்கே கடவுள் எல்லா விஷயத்துலையும் துணை இருப்பார், கவலைப்பட வேண்டியதில்லை, எல்லாம் நன்மைக்கு.
மலையை பார்த்து கும்பிட்றாங்க பாரு. மலையை பார்த்து சாமி கும்பிட்றாங்க பாரு. சின்ன வயசு பொண்ணுலாம் கூட உங்களுக்கு.
நடக்கும்போது கண்டிப்பாக ஒரு தண்ணி வாட்டர் பாட்டில் வேணும். வாட்டர் பாட்டில் இல்லாதனால சரி இளநீ ஒன்று குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு
கீழே எவ்வளோன்னு எழுதி
எவ்வளோ?
நின்னோம். இளநீ வந்து இந்த அம்மாட்ட நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு.
30, 40, 20 ரூபாய்.
இந்த அம்மாட்டே நிறைய பேர் ரெகுலர் கஸ்டமராக வாங்குவாங்களாட்டிருக்கு.
எவ்வளோ 30 ரூபா.
நாங்கள் நின்று வாங்கும்போது யாருமே இல்லை.
நான் 30 தானே ஒன்று எடுத்தாங்க.
அடுத்து வந்தவங்களாம் கிட்டத்தட்ட 5 இளநீ கொடுங்க, 6 இளநீ கொடுங்கன்னு ஒருத்தர் வாங்கி குடித்தாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது, ரேட்டும் பரவாயில்ல.
யமலிங்கத்தை தரிசிக்கிறதுக்காக போயிட்டு இருந்தேன். லீவ் வந்து கார்த்திகா வந்து எனர்ஜி வேணுங்கிறதுனால கால் வலிக்குதாமா, நீங்கள் ஒரு இளநீ குடிச்சிக்கிறேன் அப்படிங்கிறோம்.
எனர்ஜி தண்ணி தாக எடுக்கும்.
வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு இல்லையா, அதனால ஒரு இளநீ குடிச்சிக்கிறேன். சொல்லுங்கள். ஸ்ட்ரா வேணுமா?
கொடுங்க.
ஸ்ட்ரா வேணுமா? குடிச்சுப்பா, நீயே குடி.
கழுத்து நிறையா ருத்ராட்ச மாலை அணிஞ்சு, முகம் நிறையா திருநீர் பூசி இந்த டைமில் அவரை பார்த்தோம். ஏற்கனவே நிறைய யூடியூப் சேனலில் இவரை பற்றி பேசியிருக்காங்க. அவரும் அன்றைக்கி இருந்தார்.
இன்றைக்கி யமலிங்கத்திட்ட வந்துட்டோம். டைம் கரெக்டாக 12 மணி ஆக போகுது. கோயில் திறந்துருக்கு. சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா 12 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்களா என்னன்னு தெரியல. கோயில்கிட்ட வந்துட்டோம். யமலிங்கம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
திருவண்ணாமலை வர பக்தர்கள் வந்து புரிஞ்சுக்குங்க, 14 கிலோமீட்டரையும் அவங்க சுத்தப்படுத்தி சரி பண்ணி வைக்கிறேன்னா எவ்வளோ நேரம் ஆகும். அதனால் குப்பையை வந்து ரோட்டில் எறியாதீங்க, குப்பை தொட்டிலே போடுங்க. அமாவாசையிலையுமே பக்தர்கள் வந்து கூட்டம் இப்போ வர வர அதிகமாகிட்டே இருக்குது. போன பௌர்ணமிக்கு வந்து எவ்வளோ பேர் வந்திருப்பாங்கன்னு தெரியும். இப்போ அமாவாசைக்கும் போன முறையோடு இந்த முறை கூட்டம் ரொம்ப அதிகம். ஸோ திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வரவங்களோட எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் போகுது. அதுலேயும் ஆந்திரா மக்களும் சரி, இல்லை கர்நாடகத்துலேருந்து வரவங்களும் சரி, தமிழ்நாட்டு மக்களும் சரி, எல்லாருமே அதிக அளவில் வந்து அண்ணாமலையாரை வணங்குறதுக்கு தினந்தோறும் கிரிவலம் வராங்க. இப்படி இப்போ பௌர்ணமி அமாவாசை டைம்லேயும் கிரிவலத்துக்கு வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த முறையும் பார்த்திங்கன்னா கடைங்க வந்து எக்கச்சக்கமான கடைங்க, எல்லா கடையுமே ஓப்பனாகவே இருந்தது. ஸோ கிரிவலம் நடக்கும்போது நம்ம ஒரே சீராக நடந்துகிட்டே இருக்கணும். உட்காந்து உட்காந்து நடந்தோம் அப்படின்னா எப்படி பார்த்தாலும் கால் வந்து வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். நடக்கிறது ஒரே வேகத்தோட மெதுவாகவும் நடக்கணும். அதே போல் நடந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா கால் வலி தெரியாது. அப்பப்போ தண்ணி கொஞ்சம் குடிச்சிக்கிட்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிகிட்டே நடந்தோம் அப்படின்னா கால் வலிலாம் தெரியவே தெரியாது. நான் போன முறையெல்லாம் எப்படி நடந்தேன்னு எனக்கே தெரில, ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஒரே சீராக நடந்ததுனால 3 மணி நேரத்தில் நடந்து கோயில்கிட்ட வந்துட்டேன். சரி, இந்த முறை கார்த்திகை வந்ததுனால பொறுமையாக 2 பேரும் நடந்தோம். அப்படி பார்த்தாலுமே நாங்கள் 4.5 மணி நேரத்தில் கோயில்கிட்ட வந்து வரும்போது மணி 3 மணி 3:15 இருக்கும். கோயில்கிட்டே வந்து ரீச் ஆகிட்டோம்.
இங்கே பாருங்க, மான் தெரியுது. நிறையா இருக்க மாட்டேங்குது.
நிறைய இருக்குது.
சூப்பர்.
சாப்பிட்டு சாப்பிட்டு நீங்கள் தான் பார்க்குற மான். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு சிவனை பற்றி சொல்லுவாங்க. அவரோட அருள் வேணும் அவரை வணங்குறதுக்கு, அவர் பர்மிஷன் கொடுக்கணும் அவர் இடத்துக்கு போகிறதுக்கு. அவர் கூப்பிட்டா தான் நம்ம அங்கே போக முடியும். இத்தனை வருஷத்தில் எங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாளாக திருவண்ணாமலை போகணும்னு நினைப்போம், ஆனால் போக முடியாது. இன்றைக்கி தான் வந்து டைம் கிடச்சிருக்கு. ஸோ அதே போல் உங்களுக்கும் வந்து திருவண்ணாமலை போகணுன்னு அந்த ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து அனுமதி கிடைக்கும். திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு நாளுக்கு நாள் லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் வந்துட்டே தான் இருக்காங்க. வந்து பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் கண்டிப்பாக ஒரு நாள் போகணும். இடுக்கு பிள்ளையார் கோயிலுக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்க கோயிலில். அந்த இடுக்கு பிள்ளையாரில் அந்த சந்து வழியாக பூந்து வர்றதுக்கு இவ்வளோ பேர் நின்றுட்டுருக்கோம். கிரிவலத்தை வெற்றிகரமாக நடந்து வந்துட்டோம். நைட்டு 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ விடிகாலையில் 3:30 மணி கரெக்டாக அந்த வடக்கு வாசலில் அந்த க்யூ லைனில் வந்து உக்காந்தாச்சு. ஸோ நம்ம கொஞ்சம் லேட் பண்ணால் கூட அந்த க்யூ வந்து ஃபுல்லாகிடும். அதனால் வேகமாக கிரிவலம் போயிட்டு வந்துட்டு அண்ணாமலையாரை தரிசிக்கிறதுக்கு வந்து க்யூவில் உட்காந்துட்டோம். இப்போவே நாங்கள் உட்காந்துருக்கும் போதே எவ்வளோ பேர் வந்து உட்காந்துருந்தாங்க. இன்னும் டைம் ஆக ஆக க்யூவோட லென்த் வந்து அதிகமாகிட்டே போகும். ஸோ காலையில் டைம் ஆனதுக்கப்புறம் நிறையா பேர் வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலில் வந்து இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த க்யூவுக்கு நடுவில் ஒரு கேப் இருக்கும். அது பார்த்திங்கன்னா அந்தாண்ட ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்காக அந்த இடம் ஓப்பன் பண்ணி விட்ருக்காங்களாட்டிருக்கு. உள்ளே கோயிலோட ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு அந்த கேட் மாதிரி இருக்குது. அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் வந்து கேப் விட்டு க்யூ லைனுக்கு போட்டிருக்காங்க. நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த லைனில் போய் அங்கே நின்றுக்கிறாங்க. ஸோ அந்த கேப் வழியாக உள்ளே போகிறதுக்கு ஷார்ட்கட் மாதிரி குறுக்கால போகிறதுக்கு. அது வந்து க்யூவில் இருக்கவங்களுக்கும் அந்த குறுக்கால போகிறவங்களுக்கும் அந்த வாக்குவாதம் ஆகுது. ஸோ இந்த பிரச்சனை தான் இந்த இடத்துல. அதே அசராமல் நிற்கிறாங்க பாரு. அந்த போய் கொஞ்சம் பின்னால் லைனில் கூட வரலாம்னு நினைக்கிறாங்க. நம்ம வடக்கு வாசல் வழியாக உள்ளே போகிறதுக்கு நின்றுட்டுருக்கோம். இந்த க்யூ பார்த்தீங்கன்னா 50 ரூபா தரிசனத்துக்கு போகிற லைனு. பொது தரிசனத்துக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு வாசல் வழியாக உள்ளே போகலாம். கிழக்கு வாசல்லையும் அந்த 50 ரூபா தரிசனத்துக்கும் க்யூ போகுது. ஸோ மொத்தத்தில் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு இந்த ரெண்டே வழி தான். ஒன்று வந்து வடக்கு வாசல், ஒன்று வந்து கிழக்கு வாசல். ஸோ நாங்கள் உள்ளே போய் நின்றுட்டு இருந்தப்போ க்யூ லைனு போக போக பெருசாகிட்டே போயிட்டு இருந்துச்சு.
ஸோ நாங்களும் ஒரு வழியாக சாமியை தரிசிக்கிறதுக்கு அந்த க்யூவில் வந்து நின்றுட்டோம். நின்றுட்டு இப்போ வடக்கு வாசல் வழியாக உள்ளே நுழைஞ்சிட்டு போக போகிறோம். ஸோ கோயிலில் வந்து இந்த டைமுக்கு காலையில் சாமிக்கு அபிஷேகம் ஆகி கரெக்டாக பூஜை வந்து அந்த 6:45 7 அந்த டைமுக்கு நடக்குது. உள்ளே வந்து மங்கள வாத்தியத்தோட நாதஸ்வரம் மேலதாளத்தோட சாமிக்கு வந்து பூஜை நடக்கும். அதுலேயும் அந்த கோயிலில் மணி அடிக்கிறது பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய மணி ரெண்டு சைட்லேயும் வச்சுருக்காங்க. அது இந்த டைம் தான் பார்த்தேன். ஸோ கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியாதுங்கிறதுனால நான் அதை எடுக்கலை. ஆனால் மணியோட சைஸ் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசு, 2 மணி. அது ஒருத்தர் ஏறி அது தனியாக வந்து அந்த மணி சத்தத்தோட கோயிலில் பூஜை ஆகுது. ஸோ அது கேட்குறதுக்கு அந்த இடத்துல இருக்கிறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ ரெண்டாவது டைமாக அந்த டைமில் வந்து பூஜை ஆகிறப்போ கோயிலுக்குள்ளே இருந்தேன். காலையில் நேரத்துலேயே அண்ணாமலையாரோட தரிசனம் கிடச்சிது. கூட்டம் அதிகமாக இருந்தாலுமே சாமியை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து முருகரை தரிசனம் பண்ண போகணும். முருகர் வந்து கிழக்கு வாசல் வழியாக உள்ளே வந்தால் முருகரை தரிசிக்கலாம். ஸோ நாம் இருக்கிறது இப்போ வெளியில் போகிறதுக்கு தெற்கு வாசல் வழியாக வெளியில் அனுப்புவாங்க. ஸோ அந்த வாசல் வழியாக வெளியில் போயிட்டு கிழக்கு வாசல் வழியாக உள்ளே வரும்போது நேராக முருகர் வந்து நம்மளுக்கு காட்சி தருவார். ஸோ அந்த மாதிரி நம்ம தரிசனம் பண்ணலாம். இல்லைன்னா நடுவில் ஒரு கேட் இருக்குது. அந்த கேட் ஏதாவது வாகன போக்குவரத்து இந்த மாதிரி வண்டி போகிறப்போ ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம பர்மிஷன் கேட்டு அது மாதிரி போனால் கூட ஒவ்வொரு டைம் அலோவ் பண்ணுவாங்க. இல்லை ஒரு சில டைம் நீங்கள் தெற்கு வாசல் வழியாக வெளியில் போயிட்டு தான் திரும்ப கிழக்கு வாசல் வழியாக உள்ளே வரணும். மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் பொது தரிசனத்துக்கு உண்டான க்யூ. கிழக்கு வாசல் வழியாக உள்ளே வர பொது தரிசன க்யூ மேற்கு வாசல் வரைக்கும் வந்து திரும்பவும் கோயிலுக்குள்ளே போவாங்க. ஸோ இவ்வளோ பேரும் காலையில் சாமி பார்க்கறதுக்காக நின்றுட்டுருக்காங்க.
ஸோ சாமியை கும்பிட்டோம். நேற்று நைட்டு வந்து கிரிவலத்தை ஆரம்பித்தோம். நல்லபடியாக கிரிவலத்தை முடிச்சுட்டு கார்த்திகெல்லாம் இந்த டைம் ரொம்ப ஸ்பீடாக நடந்து கோயிலுக்கு நேரத்துலேயே வந்துட்டான். எப்படி பாப்பா இருக்குது?
4 மணி நேரம்.
4.5 மணி நேரம் கணக்கு வந்திருக்காங்க.
போனோம். அதனால
போன முறை 8 மணி நேரம், இந்த டைம் பாதி பாதி தான் இருக்குது. அது வரைக்கும் பரவாயில்ல. சாமி நல்லபடியாக தரிசிச்சுட்டு கூட்டமும் ஓரளவுக்கு கம்மி தான். 9 ரூபா தரிசனத்தில் வடக்கு ராஜகோபுரம் வழியாக உள்ள போனோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த சேனலை வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். போகலாமா?